வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூணாவது கிளாஸு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா silk thread எப்படி practice பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நேற்று வந்து ஜரி த்ரெட்டில் எப்படி செயின் ஸ்டிச் போகிறது, டிஃப்ரெண்ட் டைரக்ஷன் எல்லாமே பார்த்தோம். இன்றைக்கி வந்து silk threadல பார்க்கலாம். இந்த மாதிரி silk thread இருக்கும். இந்த த்ரெட்டை வந்து சிங்கிளாக யூஸ் பண்ணக்கூடாது. இந்த த்ரெட்டை வந்து கொஞ்சம் லாங்காக எடுத்துக்கோங்க. லாங்காக எடுத்துகிட்டு இந்த த்ரெட்டை ரெண்டாக எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டு மூணு நாட் போட்டு போட்டு வச்சுக்கோங்க. இந்த த்ரெட்டை வந்து நம்ம ஜரியில் பண்ண மாதிரி தான் இந்த மாதிரி விரலை சுற்றிட்டு இதை ஒரு கண்டெய்னர் பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி கண்டெய்னர் பாக்ஸ்குள்ளே போட்டு ஃப்ரேமுக்கு அடியில் கொண்டு போயிருங்க. நம்பர் பதிமூணு நீடில் எடுத்துக்கலாம். எடுக்கும்போது டபுள் த்ரெட் எடுக்கணும். ஹுக்கோட டைரக்ஷன் எப்பயும் சொல்கிற மாதிரி தான். நேற்று ஜரி த்ரெட்டில் பார்த்த மெட்ட மெத்தடே தான். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஹுக்கோட டைரக்ஷன் இப்படி வரும். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஹுக்கோட டைரக்ஷன் இந்த டைரக்ஷன் ஆப்போசிட்டில் வரும். ஃபஸ்ட்டு ஒரு லூப் எடுக்கிறேன். இப்போ ரெண்டு த்ரெட்டாக வரும். இப்போ பார்க்கும்போது நாலு த்ரெட்டாக தெரியும். ரெண்டு லூப் வரும். இதுவும் அதே மாதிரி தான். ஹுக்கோட டைரக்ஷனை பார்த்துட்டு செயின் ஸ்டிச் அப்படியே போட்டுகிட்டே வரலாம். நீடில் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு பேசிக்காக வந்து செயின் ஸ்டிச் தான். ஜரி த்ரெட்டில் போ போட்ட மெத்தடே தான். இதில் என்னென்னா நூல் அடிக்கடி சிக்கு வரும், நூல் வந்து அந்து போகும். ஹுக்கோட டைரக்ஷனை கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா silk threadல அழகாக வரும் செயின் ஸ்டிச்சு. இப்படி சிங்கிள் த்ரெட்டாக வந்துருச்சு அப்படின்னா எடுத்து விட்டு முன்னாடி இருக்க டபுள் த்ரெட்டை சேர்த்து பிடிக்கணும். silk threadல மட்டும் இதுக்கும் ஜரி த்ரெட்டுக்கும் silk threadல என்ன வித்தியாசம் அப்படின்னா silk thread சாஃப்டாக இருக்கும், ஜரி த்ரெட் வந்து திக்காக இருக்கும். அதனால் ஹுக்கோட டைரக்ஷனை கரெக்டாக பார்த்து ஸ்டிச் போட்டிங்க அப்படின்னா அழகாக வரும். அதே மாதிரி தான் ஜரி த்ரெட்டில் போட்ட மாதிரி தான் லாங்காக ஒரு லூப் எடுத்துகிட்டு பக்கத்தில் ஒரு ஸ்டிச் எடுத்து எண்டு not போட்டு முடிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் ஒரு லைன் போட்டு காட்டுறேன். silk thread first கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் பேசிக் செயின் ஸ்டிச் நல்லா போட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஈஸியாக வரும். ஹுக்கோட டைரக்ஷன் ஆப்போசிட்டில் லெஃப்ட்லேருந்து ரைட் சைடு போகிறேன். மேக்ஸிமம் ஸ்டிச்சஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டி குட்டி ஸ்டிச்சஸை தான் போடணும். லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். எண்டு நாட்டும் அதே ப்ராசஸ் தான். லாங்காக ஒரு லூப் எடுத்துகிட்டு முன்னாடி இருக்க செயின் ஸ்டிச்சை பொறுத்து இழு இழுத்துட்டோம் அப்படின்னா எண்டு not விழுந்துடும். silk thread வந்து டபுளாக எடுக்க போகிறோம்.
லாங்காக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த லூப்புக்குள்ளே விட்டு இன்னொரு பாயிண்ட் ஸ்டிச் எடுங்க. முன்னாடி இருக்க சிங்கிள் த்ரெட்டை மாட்டி டபுள் த்ரெட்டை பிடிக்கணும். கீழே த்ரெட்டை பிடிச்சி இழுத்துரும், நாட் விழுந்து. இதிலே வந்து டிஃப்ரெண்ட் டைரக்ஷன் எல்லாமே பார்க்கலாம். நம்ம ஜரி த்ரெட்டில் போட்ட மாதிரியே தான் பாக்ஸு, அப்புறம் சர்க்கிள், ட்ரையாங்கிள் ஷேப், அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டைரக்ஷன். அந்த பாக்ஸ்லேயே பாக்ஸ் டைப்பு, சர்க்கிளில் ரிங்கு டைப்பு, அதே மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பு. சில்க் த்ரெட்டில் மட்டும் நல்லா practice வேணும். சில்க் த்ரெட்டில் நல்லா practice இருந்துச்சு அப்படின்னா அழகாக வந்துடும். ஒரு கர்வ் டிசைன். நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த டிசைனாலும் போட்டு நீங்கள் வெறும் சில்க் த்ரெட்டில் மட்டும் practice பண்ணலாம். இப்போ நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். உள்ளேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், வெளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு லூப் எடுக்கிறேன். நீடில் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு ஸ்டிச்சஸ் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். சுற்றுறீங்க, கீழே நூலை சுற்றுறீங்க, மேலே எடுக்கும்போது லெஃப்ட்டு ரைட்டு போட்ட டேரக்ஷனை மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அழகாக ஸ்டிச் வரும். இப்போ இந்த மாதிரி சிங்கிள் த்ரெட்டாக வந்துருச்சு அப்படின்னா, இப்போ த்ரெட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னா எண்டு not போட்டுருங்க. சிங்கிள் த்ரெட்டில் எண்டு not போட்டுட்டு கீழே கட்டரை கட் பண்ணிடுங்க, த்ரெட்டை கட் பண்ணிடுங்க. திருப்பி த்ரெட்டை வந்து டபுளாக எடுக்கணும். இந்த த்ரெட் இருக்கு இல்லையா, இனிமேல் இன்னும் லாங்காக எடுத்துகிட்டு டபுளாக எடுத்துருங்க. டபுளாக எடுத்து முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டு திருப்பி அகைன் ஜாயின் பண்ணலாம். நம்ம எங்கே முடித்தோமோ அதே மாதிரி தான் முன்னாடி இருக்க செயின் ஸ்டிச் ஹோல்ஸ்லேருந்து எடுக்கணும் லூப்பு. அப்போ முன்னாடி இருக்க ஸ்டிச்சும் லாக் ஆயிரும். டபுள் த்ரெட்டாக தான் எடுக்கணும். நூல் அந்து போச்சு அப்படின்னா திருப்பி கீழேயும் த்ரெட்டை கட் பண்ணிடுங்க, மேலேயும் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு திருப்பி முடிச்சு போட்டு முன்னாடி இருக்க செயின் ஸ்டிச் ஹோல்ஸ்லேருந்து எடுக்கணும். எடுத்தோம் அப்படின்னா முன்னாடி இருக்க ஸ்டிச்சும் கலண்டுக்கிட்டு வராது, அப்படியே லாக் ஆயிரும். லாஸ்ட்டாக லாஸ்ட்டாக வந்து எண்ட் not போட்டு முடிச்சிடலாம். அதே மாதிரி பாக்ஸு, இதுக்கு ஷார்ப்னர் வரும். ஒரு குட்டி ஸ்டிச்சு போட்டு அப்படியே டேர்ன் பண்ணணும்.
அடுத்து ட்ரையாங்கிள் ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு டேர்ன் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு ஊக்கோட டைரக்ஷனை மாற்றணும். அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். லாஸ்ட்டாக வந்து எண்ணெய் நாட் போட்டு முடிச்சிடலாம். முன்னாடி நம்ம ஸ்டார்ட் பண்ண ஸ்டிச்சஸ்லேருந்து எண்ணெய் நாட் போட்டு முடிச்சிடலாம்.
அதுக்கப்புறம் சர்க்கிள் ஷேப்பு. சர்க்கிள் ஷேப் பார்த்திங்க அப்படின்னா ஹூக்கோட டைரக்ஷன் வராது. அப்படியே கண்டினியூ பண்ணி நம்ம ஹூக்கோட டைரக்ஷனுக்கு ஏற்றாப்புல நம்ம ஸ்டிச்சு போட்டு எண்ணெய் நாட் போட்டு முடிச்சிடலாம். அடுத்து ஸ்கொயர் ஷேப்பு. ஸ்கொயர் ஷேப்பும் அதே மாதிரி தான் அந்த ஷார்ப்னஸ் வரும். ஷார்ப் வர இடத்துல வந்து குட்டி ஸ்டிச் போட்டு டர்ன் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வரும். மேக்ஸிமம் ஸ்ட்ரைட் லைன்லேயே போட்டு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி டைரக்ஷனில் நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நல்லா கிளியராக கிடச்சிரும். அதே மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இதே மாதிரி போட்டு காட்டிடுறேன். நீங்களும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைரக்ஷனில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சில்க் த்ரெட்டில் ரொம்ப ஈஸியாக வந்துடும். இந்த ஜிக்ஜாக்கு, கர்வ் டிசைன் எல்லாமே உங்களுக்கு போட்டு முடிச்சு காட்டுறேன். இந்த ஸ்டிச்சுக்கு நேம் வந்து silk thread practice and different direction. Next வந்து இன்னர் ஸ்டிச் பார்க்கலாம். இப்போ ஜரி த்ரெட் எடுத்துக்கலாம். ஜரி த்ரெட்டில் பேசிக்காக வந்து செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம். போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து எண்ணெய் நாட் போட்டு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் silk thread எடுத்திருக்கேன். silk thread வந்து மொதல் போட்ட செயின் ஸ்டிச் ஹோல்ஸ்குள்ளே அதுக்கு மேலே நம்ம செயின் ஸ்டிச் போடணும். இதுதான் இன்னர் ஸ்டிச்சு. இது வந்து கீழே வந்து ஜரி த்ரெட் வந்து அவுட்லைன் வந்து அழகாக தெரியும். இது நான் சொல்கிறது ஃபுல்லாக சிம்பிள் நெக் டிசைன். இது நீங்கள் தனியாக போட்டிருப்பீங்க. இதுக்கு மேலே நீங்கள் ரெண்டு ஸ்டிச்சு போடுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டிச்சு வந்து நல்லா திக்காக இருக்கும். அடுத்து இன்னொரு லைனில் பார்த்தோம் அப்படின்னா கீழே வந்து silk thread கொடுத்துட்டு செயின் ஸ்டிச் கொடுத்துட்டு அதுக்கு மேலே நம்ம ஜரி த்ரெட் வந்து போட்டு முடிக்கலாம். இப்போ நான் எண்டு not போட்டு முடிச்சுட்டு அடுத்து வந்து ஜரி த்ரெட் எடுத்திருக்கேன். அந்த செயின் ஸ்டிச் ஹோல்ஸ்குள்ளே அதுக்கு மேலே வந்து செயின் ஸ்டிச் போட்டு முடிக்கலாம். இது நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். நம்ம எந்த மாற்றி மாற்றி அப்படின்னாலும் கொடுத்துக்கலாம். இன்னொரு லைனில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு silk thread கொடுக்க போகிறோம். டபுள் கலரு. கீழே வந்து க்ரீன் கலரில் வந்து செயின் ஸ்டிச் போட்டு முடிச்சிருக்கேன். அதுக்கு மேலே வந்து நம்ம ப்ளூ கலர் வந்து கொடுத்து முடிக்கலாம். அப்போ வந்து ரெ டபுள் கலராக தெரியும். ஈஸி தான், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நேம் தான் இன்னர் ஸ்டிச்சு. சிம்பிள், அதாவது வெறும் த்ரெட் ஒர்க் மட்டும் வேணுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். ஒரு சிம்பிள் டிசைன் ட்ரை பண்ணுறேன். ஒரு கொடி டிசைன். ஒரு கொடிக்கு வந்து கீழே ஜரி த்ரெட்டில் கொடுத்துட்டு மேலே silk த்ரெட்டில் கொடுக்கலாம்.
இன்னொரு கொடி டிசைனுக்கு பார்த்தோம் அப்படின்னா கீழே silk thread கொடுத்துட்டு மேலே வந்து ஜரி வந்து போட்டு முடிச்சிடலாம். இந்த டிசைன், இந்த கொடி டிசைன் ஹார்ட் ஷேப்பில் இருக்கு இல்லையா, இது வந்து ரெண்டுமே silk threadல கொடுக்குறேன். ஒரு டிசைனுக்குள்ளே நீங்கள் போடும்போது தான் நல்ல ஒரு கிளியர் கிடைக்கும். மேக்ஸிமம் ஸ்ட்ரைட் லைன்லேயே போட்டு பார்த்துருப்பீங்க. ஒரு டிசைனுக்குள்ளே போடும்போது அந்த வளைவில் வரும்போது அந்த ஸ்டிச்சஸ்லாம் கரெக்டாக வரும். பொறுமையாக போடுங்க, ஈஸியாக வந்துடும். இப்போ மேலே வந்து ப்ளூ கலர் silk threadல வந்து போட்டு முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கிறேன். இது வந்து டபுள் லேயர் செயின் ஸ்டிச்சு. இதில் silk threadல ஃபஸ்ட்டு போடுறேன். ஒரு லைனில் வந்து பேசிக்காக வந்து செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அந்த லைன் ஃபுல்லாக போட்டுட்டு எண்டு not போடாமல் ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு அப்படியே டேர்ன் பண்ணணும். பக்கத்தில் ஃபஸ்ட்டு லேயரை ஒட்டி செகண்ட் லேயரை வந்து செயின் ஸ்டிச் போடணும். இதுதான் டபுள் லேயர் செயின் ஸ்டிச். இது வந்து மூணு லேயர் நாலு லேயர் நம்மளோட இஷ்டம், எப்படினாலும் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு லைன் மட்டும் போட்டோம் அப்படின்னா இது வந்து டபுள் லேயர் செயின் ஸ்டிச். லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். அடுத்து ஜரி த்ரெட்லேயும் போட்டு முடிச்சிடலாம்.
ரிவர்ஸ் ஸ்டிச் ஜரி த்ரெட்டில் போட்டு கட்டுறேன். ஒரு லூப் எடுத்துக்கோங்க. இப்போ பேசிக்காக செயின் ஸ்டிச் போட்டுக்கிட்டே வரலாம். இந்த இடத்துல ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு அப்படியே இன்னர் ஸ்டிச் மாதிரியே தான் இன்னர் ஸ்டிச் மாதிரியே தான் வரும். இந்த ஸ்டிச்சு வந்து நல்லா பார்க்குறதுக்கு திக்காக தெரியும். ரிவர்ஸ் ஸ்டிச்சு பண்ணும்போது ஒரே கலரு, இன்னர் ஸ்டிச்சு பண்ணும்போது டபுள் கலர். அது ஒரு லைன் முடிஞ்சோடனே எண்டு not போட்டுருவோம். அடுத்து இன்னொரு கலர் எடுப்போம் இன்னர் ஸ்டிச்சுக்கு. ரிவர்ஸ் ஸ்டிச் வந்து ஒரே கலரில் நம்ம ரிவர்ஸ் எடுத்து பண்ணுவோம். வெளியில் வந்து நாட் போட்டு முடிச்சிடலாம். இது வந்து டபுள் த்ரெட்டாக எடுக்கணும். எப்போவுமே silk thread வந்து டபுள் த்ரெட்டாக தான் எடுக்கணும். சிங்கிளாக எடுத்தீங்க அப்படின்னா நூல் அந்து போகும். அதனால தான் டபுளாக எடுக்கிறோம். நல்லா திக்காக இருக்கும். ஒரு ஸ்டிச்சு போட்டாலே நல்லா திக்காக தெரியும். இதெல்லாம் நீங்கள் இந்த ஸ்டிச்சஸ்லாம் போட போட உங்களுக்கு நீடில் பண்ணுற ஹேண்டில் பண்ணுற மெத்தட் வந்து ஈஸியாக கிடச்சிரும். அடுத்து ஆறாவது ஸ்டிச்சு. இந்த ஸ்டிச்சு பேர் பேக் ஸ்டிச்சு.
ஸ்டிச்சு போட்டுக்கோங்க, ஒரு குட்டி ஸ்டிச்சு. அதுக்கப்புறம் பேக்கில் போய் இந்த கார்னரில் ஒரு குட்டி ஸ்டிச்சு, திருப்பி லாங்காக ஒரு ஸ்டிச்சு போடுங்க, ஒரு குட்டி ஸ்டிச்சு, திருப்பி பேக்கில் போய் ஒரு குட்டி ஸ்டிச். அதாவது நீடில் வந்து லெஃப்ட்டு ரைட்டு ஒரு குட்டி ஸ்டிச்சு போட்டுட்டு கார்னரில் ஒரு குட்டி ஸ்டிச். இந்த இடத்துல ஒரு பீடு கொடுத்த எஃபர்ட் கிடைக்கும். நல்லா திக்காக ரெண்டு நாட் வரதுனால ஒரு பீடு, சின்ன பீடு கொடுத்த எஃபர்ட் கிடைக்கும். இதெல்லாம் நீடில் வந்து ஹேண்டில் பண்ணுற மெத்தடுக்கு தான் அந்த ஸ்டிச்சஸ்லாம் யூஸ் பண்ணுறோம். இது லெஃப்ட்டு ரைட்டு அப்பு டவுனு எல்லா பக்கமே போகிறனால உங்களுக்கு நல்ல practice ஆயிரும். நீடில் பிடிக்கிற மெத்தட் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். லாஸ்ட்டாக வந்து எண்ணெய் நாட் போட்டு முடிச்சிடலாம். ஸ்டார்ட் பண்ணும்போது இனிமேல் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பேக் ஸ்டிச் ஒன்று போட்டுக்கோங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படியே போட வேண்டாம். இப்படி பேக் ஸ்டிச் போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா க்ரிப்பாக நின்றுக்கிறோம். நம்ம முடிச்சு போட்டுட்டு நம்ம பேக் ஸ்டிச் போட்டோம் அப்படின்னா நல்லா க்ரிப்பாக இருக்கும். அதுக்காண்டி தான் நம்ம வந்து பேக் ஸ்டிச் போடணும். ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு ரிவர்ஸில் ஒரு க கார்னரில் ஒரு பேக் ஸ்டிச்சு, ஒரு குட்டி ஸ்டிச்சு, ரிவர்ஸில் பேக்கில் ஒரு ஸ்டிச்சு, குட்டி ஸ்டிச்சு. இதே ப்ராசஸ் தான் ரிப்பீட்டட். நீடில் மட்டும் பாருங்கள், எந்த டைரக்ஷனில் போகுதோ அந்த டைரக்ஷனில் கரெக்டாக நீடில் திருப்புங்க, ஸ்டிச்சு அழகாக வரும். ஹூக்கை மட்டும் பார்த்துக்கிட்டே வாங்க. ஹூக்கை பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அழகாக வரும். மற்றபடி இந்த துளிப்பு இந்த இதெல்லாம் பார்க்க வேண்டாம். நீங்கள் ஹூக்கை மட்டும் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக வரும் ஸ்டிச்சு. லாஸ்ட்டாக வந்து ஒரு செயின் ஸ்டிச் போட்டு எண்டு not போட்டு முடிக்கணும். அவ்வளோதான், இதுதான் பேக் ஸ்டிச்சு. ஓகே, இன்றைக்கி என்ன பார்த்தோம் அப்படின்னா பேசிக்காக வந்து silk threadல practice பார்த்தோம். சில டிஃப்ரெண்ட் டைரக்ஷன் எல்லாமே பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னர் ஸ்டிச்சு பார்த்தோம். அதிலே ஒரு சிம்பிள் டிசைன், அதில் எப்படி எப்படி பண்ணுறது எல்லாமே பார்த்தோம். அடுத்து டபுள் லேயர் செயின் ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் ரிவர்ஸ் ஸ்டிச்சு, பேக் ஸ்டிச்சு. இன்றைக்கி வந்து அஞ்சு ஸ்டிச்சு பார்த்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்னென்ன ஸ்டிச்சஸ் எப்படி எப்படி வரும் அப்படின்லாம் எல்லாமே தெரியும். ரெண்டுமே பண்ணுங்கள், silk threadலேயும் பண்ணுங்கள், ஜரிலையும் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கு நம்ம கிளாஸில் பார்க்கலாம். நன்றி.